Zero one four nine zero four. குழந்தைங்கள்லாம் பாடுறதுன்னு ஒன்று ஒரு ஆர்வத்தில் வந்தேன். இத்தனை நேரம் பொறுமையாக அவங்க பாடுறதெல்லாம் கேட்டேன். இப்போது நான் ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் போகணுன்னால கொஞ்சம் வித்யாட்ட கேட்டுட்டு நான் கிளம்புறேன்னா உடனே சரி நீங்கள் ஒரு பாட்டு பாடிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதனால தாங்க நான் முன்னாடி இப்போ வந்து நிற்கிறேன். அதாவது டிஎம் சௌந்தரராஜன் சார் வந்து ஒரு தடவை டாக்டர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாக்காக பூந்தமல்லிக்கு போனோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா காரில் போக முடியாத ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமைச்சிது. அது ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். அப்போ சொல்லியிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்தார். நம்ம டாக்டர் எம்ஜிஆருக்கு பாடுறப்போ நம்ம வந்து மேலோட தொண்டையிலேருந்து பாடிடலாம், ஆனால் நடிகர் திலகத்துக்கு பாடுறப்போ தொப்புள்ள நாபி கமலத்துலேருந்து பாடணும்னு சொல்லியிருக்காரு. அது வந்து என்னோட ஒரு சீனியர் சிங்கர்ன்ற முறையில் என்னோட டிப்ஸாக இன்று உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். சிவாஜி சார் பாட்டு, டிஎம் சௌந்தரராஜன் பாட்டு பாடுறப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெயின் எடுத்து நாபி கமலத்துலேருந்து பாடுங்க. நான் அதுக்காக புரட்சி தலைவர் பாட்டு வந்து ரொம்ப லைட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போ பாட போகிறதே டாக்டர் எம்ஜிஆர் திரைப்பட பாடல் தான். அன்பே வா, அன்பே வா, அன்பே வா, அன்பே வா, வா, வா. உள்ளம் என்றொரு கோவிலிலே தெய்வம் வேண்டும் அன்பே வா. உள்ளம் என்றொரு கோவிலிலே தெய்வம் வேண்டும் அன்பே வா. கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பே வா. கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பே வா, அன்பே வா, அன்பே வா, வா, வா.
நீ இருந்தால் என் மாளிகை விளக்கெரியும், நிழல் கொடுத்தால் என் நினைவுகள் விழித்துக் கொள்ளும். யாரெதிரே வெளிச்சமில்லை, பகல் இரவு தெரியவில்லை, பாதையும் புரியவில்லை. ஆயிரம் தான் பாட்டில் வரும், நிம்மதி வருவதில்லை. உள்ளம் என்றொரு கோவிலிலே துன்பம் வேண்டும் அன்பேவா, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பேவா, அன்பேவா, அன்பேவா வா வா. இந்த காட்சி பல பேர் MGR படம் பார்க்குறவங்களாம் தெரிஞ்சிருக்கும், இல்லை டிவிலையாவது பார்த்துருப்பீங்க. அவர் வந்து போன காதலியை வச்சு பாடுவார் வருத்தத்தோட. வான் பறவை தன் சிறகை எனக்கு தந்தார், பூங்காற்று உன் உதவியும் எனக்கு இருந்தா. வானத்திலே பறந்து சென்றே போனவளை அழைத்து வந்தே, காதலை வாழ வைப்பே. அழுத முகம் சிரித்திருக்க ஆசைக்கு உயிர் கொடுப்பே. அன்பே வா, அன்பே வா, வா, வா.
ஆல்பர்ட் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறாங்க. ஒரு கரகோஷம் கொடுத்துடலாமா?
Thanks a lot. ஆனால் வித்யா கூட பாடவே முடியலன்னு ஒரு ச சங்கடத்தோடு தான் நான் கிளம்புறேன்.
எப்பவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வித்யா கூட பல பாட்டெலாம் பாடிருக்கோம். ஸ்கூலில் பாடுற பாட்டெல்லாம் யூடியூப்ல அப்படியே பிச்சுட்டு போகுது ஆயிரத்துக்கு மேலே. நீங்கள் யூடியூப் பார்க்கணுன்னா ரவி சேகர் போட்டு பாருங்கள், யூடியூப்ல டெய்லி சாங்ஸ்லாம் வருது. மீண்டும் சாருக்கு ஒரு thanks சொல்லிட்டு உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைந்துட்டேன்ட்டு இத்தோடு பிரியா விடைபெறுவது உங்கள் Ravi Sekar. Thank you.
Thank you so much, thank you so much. மறுபடியும் உங்களை எதிர்பார்க்குறோம்.